ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
கடவுள் கனவில் வருவது சாதாரண விஷயம் கிடையாது. இது மிகவும் கவனிக்கப்பட வேண்டிய ஒன்றாகும். இது போன்ற கனவுகள் தெய்வீக இணைப்பின் அடையாளமாகும். உங்களுக்கு கடவுள் வழிகாட்டுகின்றார் என்பதை உறுதி செய்து கொள்ளலாம். கடவுள், கடவுள் தொடர்பான சின்னங்கள், கோவில்கள் ஆகியவற்றை கனவில் காண்பதற்கு ஆழ்ந்த அர்த்தங்கள் உள்ளன. இந்த கனவுகளை நன்கு கவனித்து அவைகள் சொல்லும் உள் அர்த்தங்களை புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். கடவுளை கனவில் காண்பது என்பது அனைவருக்கும் நடந்து விடுவது கிடையாது. மிக சிலருக்கு மட்டுமே இது போன்ற கடவுள் தரிசனம் கனவில் கிடைக்கும். நம்முடைய எண்ணங்கள், ஆசைகள் மற்றும் ஆன்மீக தொடர்புகளை பிரதிபலிப்பதுதான் கனவு. ஆனால் உலகம் முழுவதிலும் கலாச்சார நம்பிக்கையின்படி கடவுளை கனவில் காண்பது மங்களகரமானதாக கருதப்படுகின்றது. இருந்தாலும் தூக்கம் கலைந்த பிறகு கடவுள் தரிசனத்திற்கான அர்த்தம் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ள பலரும் விரும்புவது உண்டு. கடவுள் நம்முடைய கனவில் வந்தால் அதற்கு அர்த்தம், அதனால் நமக்கு கிடைக்கப் போகும் பலன் என்ன என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். கடவுள் கனவில் வந்தால் அந்த தெய்வத்தின் அருள் மற்றும் பாதுகாப்பு உங்களுக்கு பரிபூரணமாக உள்ளது என்று அர்த்தம். அதாவது கடவுள் உங்களின் பிரார்த்தனைகளை கேட்டு உங்களுக்கு ஆசி வழங்குகிறார் என்று பொருள். கடவுள் உங்களின் வாழ்க்கையை ஆன்மீக ரீதியாக மாற்ற நினைக்கின்றார் என்று அர்த்தம். உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான மாற்றம் ஏற்பட போகின்றது என்று அர்த்தம். நீங்கள் ஏதாவது பிரச்சனையை சந்தித்து கொண்டிருக்கின்றீர்கள் அல்லது ஏதாவது சில சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையில் இருக்கின்றீர்கள் என்றால் அந்த சமயத்தில் கடவுள் கனவில் வந்தால் நீ தனியாக இல்லை, உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன் என்று கடவுள் கூறுவதாக அர்த்தம். அதோடு எப்படிப்பட்ட பிரச்சனை தடையாக இருந்தாலும் அதில் இருந்து மீண்டு வருவதற்கான பலத்தை கடவுள் உங்களுக்கு கொடுப்பார் என்று அர்த்தம். தெய்வீக கனவுகள் அனைத்துமே ஏதோ ஒரு முக்கியமான தகவலை உங்களுக்கு வழங்குகின்றது என்று அர்த்தம். உங்கள் வாழ்க்கையின் நோக்கம், முக்கியமான விஷயங்களில் முடிவெடுக்க, உங்கள் வாழ்க்கை பாதையில் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு முன்னேற உங்களுக்கு ஊக்கப்படுத்துவதற்காக கூட இது போன்ற கனவுகள் வரலாம். உங்களின் கனவில் பிரகாசமான வெளிச்சம் அல்லது தெய்வீக ஒளியை கண்டால் கடவுளின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது என்று அர்த்தம். ஆன்மீக ரீதியாக உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்பட போகின்றது என்று அர்த்தம்.
கடவுளின் உருவங்கள் கனவில் கண்டாலும் ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. உதாரணத்திற்கு சிவபெருமானை கனவில் கண்டால் உங்களின் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். பெருமாளை கனவில் கண்டால் நிலையான செல்வம் கிடைக்கும். மகாலட்சுமியை கனவில் கண்டால் அதிக அளவில் செல்வம் குவிக்க போகிறீர்கள் என்று அர்த்தம். கடவுளிடம் பேசுவது போல் கனவு கண்டால் அது தெய்வீக வழிகாட்டுதலை குறிப்பதாகும். கனவில் கேட்ட வார்த்தைகள் உங்கள் நினைவிற்கு வருகிறது என்றால் அது மிக முக்கியமான வாழ்க்கையை மாற்றம் தகவலாக இருக்கும். கடவுள் உங்களுடன் பேச விரும்புகிறார் என்று அர்த்தம். இது போன்ற கனவு வந்தால் அது வழிபாட்டுதலின்படி நீங்கள் நடக்க துவங்கலாம். கோவில் பிரசாதத்தை வாங்குவது போலவும் ஆசீர்வாதம் வாங்குவது போலவும் கனவு கண்டால் விரைவில் நல்ல செய்தி, கடந்த கால நல்ல கர்மாக்களின் வழியாக பரிசுகள் கிடைக்கும் அல்லது சில துன்பங்களில் இருந்து நீங்கள் விடுபடப் போகின்றீர்கள் என்று அர்த்தம். கடவுள் கனவில் வந்தால் அந்த கனவு உங்களின் நிகழ்காலத்துடன் தொடர்புடையதா என பார்க்க வேண்டும். ஏதாவது பிரச்சனைகளில் சிக்கியுள்ளீர் அல்லது ஆன்மீக வளர்ச்சியை தேடுகிறீர்களா என்று பாருங்கள். கடவுள் கனவில் வந்தால் அது தெய்வீக ஆசீர்வாதத்தை குறிக்கக்கூடியது என்பதால் அதன் பலத்தை அதிகரிக்க அந்த தெய்வம் தொடர்பான வழிபாடு அல்லது தியானத்தை மேற்கொள்ள வேண்டும். கடவுள் கனவில் வந்தால் அந்த கடவுளின் கோவிலுக்கு செல்வது, மந்திர ஜபம் செய்வது, தியானம் செய்வது ஆகியவற்றில் மனதை செலுத்துவதால் தெய்வீக ஆற்றல் அதிகரிக்கும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.